வணக்கம் நண்பர்களே, என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு அழகான வீடியோ பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோனா, நாங்கள் பார்க்குற கனவா தொழிலில், அதாவது பொம்மை கட்டையை வச்சு கனவா பிடிப்போம். அதே மாதிரி இரவுல மீன், உயிர் மீனை தூண்டில் குத்தி போட்டு அது மூலமாகவும் கனவா பிடிப்போம். அதை பற்றின வீடியோ இது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே வெளியே போய் எப்படி எந்த மாதிரி நம்ம அந்த உயிர் மீனை வச்சு கனவா பிடிக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு லைவாக நான் காட்டுறேன். தொடர்ந்து வீடியோக்குள்ள இருங்க. இப்போ நம்ம வெளியே போய் எப்படி நம்ம உயிர் மீனை வச்சு கனவா பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த பெரிய சிண்டெக்ஸ்கில் தாங்க நாங்கள் வந்து உயிர் மீனை ஓட விட்டுருப்போம். இப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு மீன் அந்த இடத்துல சிண்டெக்ஸில் இருந்த மீன்லாம் குறைஞ்சிட்டு இப்போ சிண்டெக்ஸ் எம்டியாக தான் இருக்குது. உள்ள 2-3 கணக்கு வருது. சிண்டெக்ஸ் ஃபுல்லாக தண்ணி இருக்குது, நிறைய மீன் போட்டிருந்தோம்னா. இப்போ சிண்டெக்ஸில் வந்து கம்மியாக இருக்கனால கொஞ்சம் மீன் தான் ஓடிக்கிறது. அதில் இருந்த மீனில் ஈஸியாக வந்து நாங்கள் பிடிச்சி தூண்டில் போடுறக்காண்டி இந்த பாக்ஸில் ஓட விட்டுருக்க பாருங்க. எவ்வளோ அழகாக ஓடிக்கிறா பாருங்க. இது எல்லாமே கணவாய்க்கு இரையாக போகுங்கிறத வருத்தமான விஷயம். அதை ஈஸியாக நாங்கள் பிடிக்கிறதுக்கு என்ன செய்வோம்னா, இந்த மாதிரி சின்ன கச்சா வச்சு அந்த மீனை இந்த மாதிரி கோருவோம். இது பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களாங்க. இந்த மாதிரி ஈஸியாக மீனை கோரி தூண்டில கொழுவி போடுவோம். அதை எப்படி கொழுவுறங்கிறத உங்களுக்கு காட்டுறோம். இப்போ வந்து நம்ம பிள்ளையெல்லாம் தூண்டி போட்டிருக்காங்க, உங்களுக்கு காட்டுறேன். ஸ்குட்டை பயன்படுத்தியே கனவா பிடிப்போம். இதெல்லாம் ஸ்குட்டை வந்து அந்த தூண்டில குத்தி போட்டு இதுலேயும் கனவா பிடிச்சி வரும். அதே மாதிரி இதில் கிடக்கிற எல்லாமே வந்து கனவாக்கி போட்டிருந்த மீனுங்க தான் தூண்டில கொழுவி போட்டது. இந்த மாதிரி மண்டே தாங்க கனவா ரொம்ப ருசியாக சாப்பிட்றான். அவனுக்கு பிடிச்சதே இந்த மண்டையில் உள்ள மூளை தாங்க. இதை கடிச்சு தானங்க ரொம்ப டெஸ்ட் பண்ணிக்கிட்டே அப்படியே தூண்டியோடு வந்துடுவார். நாங்கள் அதோட இந்த அகவதியில் கச்சா, இந்த பெரிய கச்சா வச்சு கோரிடுவோம். இதான் நம்ம பிடிச்ச கனவா இப்போதைக்கு. இது எல்லாமே மீன் மூலமாக பிடிச்சது தான். கனவா வரும்போது உங்களுக்கு காட்டுறேன்னா, இப்போ நாங்கள் ஒரு 4 கயிறு இந்த இடத்த போட்டு வச்சுருக்கோம். இது ஒரு கயிறு தெரியுதா? இதில் எல்லாமே ஒவ்வொரு கயிற்றுலேயும் ஒவ்வொரு மீன் கிடக்கு. நான் இப்போ காட்டினா இல்லை கொழுவலை அந்த மாதிரி மீன் கிடக்கு. இது இப்படி நாங்கள் பிடிச்சி பார்க்கும்போது வெயிட்டாக இருந்ததுன்னா கனவா வந்து அந்த மீனை கடிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு 4 கயிறு போட்டு, இங்கே ஒரு கயிறு இருக்கு பாருங்க. அப்புறம் முன்னாடி ஒரு கயிறு. மீனை காட்டா, எடி எடி எடுத்து காட்டு. என்ன மீன் போடுற? கொழுவாதான் போடுற. எடுத்து எடி எடு. இந்த பாருங்க, இந்த பாருங்க. தம்பி இப்போ தான் அந்த தூண்டி தட்டி போட்டிருக்காரு.
இது பிடிச்சி காட்டு, ரொம்ப ஆடிக்கிட்டே வருங்க. எப்படி போட்டிருக்கான் பார்த்தீங்களாங்க, அங்கிட்டு வெயிட் போட்டிருக்கான், இந்த பக்கம் மீனை போட்டிருக்கான். உயிரோட தான் இது இழக்க போகிறோம். இப்போ மீனுடைய வாலில் இந்த மாதிரி தூண்டி ஒளி இருக்குது. நிப்பாட்ட முடியல, உதறிட்டு கிடக்கான். அந்த உங்களுக்கு தெரியும், இந்த மீனுடைய வாலில் தூண்டி ஒலிக்கா அப்படியே தூக்கி கடலில் இறக்கிறோம். இப்போ தம்பி கடலில் இறக்க போகிறான். மீனை கடலில் போட்டார். இதை வந்து கனவா பிடிச்ச உடனே என்ன செய்வோம்னா, இந்த காயத்தை அப்படி பிடிச்சி பார்த்தா வெயிட்டாக தெரியும். அப்படின்னா கனவா வந்து பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மீன் வந்து நிலத்துல போய் கிடக்கும். அந்த பாரு கடையில் உள்ள கனவா வந்து அந்த மீனை வந்து பிடிச்சிருக்கும் போது நமக்கு வந்து வெயிட்டாக தெரியும். அப்போ அந்த காயத்தை பிடிச்சி இழுத்து அந்த கனவாயை அந்த கச்சா வச்சு கோரிடுவோம். இதுதாங்க இந்த கனவா பிடிக்கிற அந்த மீனை போட்டு பிடிக்கிற மெத்தடு. இப்போ கனவா பிடிச்ச உடனே உங்களுக்கு எப்படி அதை பிடிச்சி கிளப்புறத காட்டுறேன். இப்போ என் தம்பி ஒரு கனவா இழுக்கிறான் இருக்கு. அவ்வளோ ஒரு மீன் போட்டானா, அந்த மீனில் இப்போ ஒரு கனவா வாங்கிட்டு இருக்கான். பாத்திரா பாத்திரா, ஐயா ராசா பெரிய கனவா இருக்கும் விட்டுறாத. டேய் அண்ணன் செல்லில் வீடியோ எடுத்துக்கிருக்கேன், எல்லா நேரம் எடுக்க முடியாதா? நல்லா பார்த்தீங்களாங்க, அவன் கச்சாவோட ரெடியாக இருக்கான் பாருங்க. இந்த கனவா வந்த பின்னாடி கனவா பின்னாடி கச்சா வச்சு கோரி இந்த கனவா பிடிச்சிடணும். பாலா கவனமாரு, பக்கத்தில் ஒருத்தி ஆகலையாடா. அந்த அந்த தெரியுது பாருங்க, அதான் அந்த கனவா. இப்போ வந்து அது என்ன ரிவர்ஸ் போட்டு இழுத்துருக்கு. அதை இழுக்கும் போது அவன் பின்னாடி இலைக்கு கொடுத்துருக்கான். அதாவது உண்ணுங்க மீனை பிடிச்சிட்டு அவர் வந்து நிலத்துக்குள்ளே போய் உட்காந்துருன்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணுவார். நாங்கள் நைஸாக அவர் நிலத்துல இருக்கிற மாதிரி அவர் கப்பலை ஒன்று வச்சுக்கிட்டு இப்படி தூக்கிடுவோம். இந்த பாருங்க, கச்சாவோட ரெடியாக இருக்கான் பற்றிலங்க. பாரு, கவனம் கவனம் கவனம், வசம் திரும்பி கிடக்குறே. கவனம் பாலா கவனம், பெருசாக இருக்கான், உள்ளே வைக்க போகிறான். எப்படியா தூக்கிடணும்டா, கவனமாக போடுற டேய். குண்டி திரும்பிட்டு போறா போலா. இப்போ வசமா இருக்கா, போட்டு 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 தூக்கிட்டாங்க. அப்போ பாருங்க, இங்கே பாருங்க, ரொம்ப முயற்சி வேண்டியதாக பிடிக்க வேண்டியிருக்குங்க. விட்டுட்டு போயிட்டாலும் அந்த இழுப்பா நிலத்துக்குள்ள போயிடுவான், மையடிச்சிடாம. கனவா பிடிச்சி வளைக்காச்சு பாலா. இதா இருக்கு கனவா பாருங்க, இப்படி தாங்க பிடிக்கிறது.
இவ்வளோ திருப்பு திருப்பு போல கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோ இருக்குது. வேறு லெவலு கனவால. எப்படி பிடிச்சிக்க பார்த்தீங்களாங்க? இந்த மாதிரி மெத்தெல்லாம் மீனை போட்டு பிடிப்போம். அந்த மாதிரி பிடிச்ச கனவாங்க இது உள்ள வேற லெவல் மாசுல. இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க நண்பர்களே.